ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் மார்னிங் வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக இன்றைக்கும் நான் வந்து முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குக்கிங் vlog உங்களோட share பண்ணலான்னு இருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு தான் நான் வந்து சிக்கன் பிரியாணி வந்து மேக் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ப்ளஸ் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிங்க அப்படின்னா குக்கரில் வந்து ரொம்ப சூப்பராகவே பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். பவர் கட் இன்றைக்கி. ஸோ மிக்சியில் நான் எதுவுமே கூட வந்து அரைக்கலை. ஸோ எல்லாமே வந்து நார்மலாக தட்டி அந்த மாதிரி போட்டு தான் நான் வந்து பண்ணேன். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ உங்களோட இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் அதுக்கு வந்து காம்பினேஷனாக சிக்கன் கிரேவியும் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிட்டு அதில் 2 பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி எல்லாம் இதெல்லாமே போட்டுட்டு ஆனியன் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா ஒல்லி ஒல்லியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா இது எல்லாமே வந்து போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்குங்க. லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் இந்த ஆனியனை நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. ஆனியன் வந்து எவ்வளோ தூரம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இது வந்து ஒரு டிப். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பிரியாணி பண்ணுறப்ப மறக்காமல் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் ஆனியன் வதக்குங்க. செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் பிரியாணி மசாலா வந்து வாங்கி போட்டு பிரியாணி செஞ்சோம் அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா வந்து டேஸ்ட் வந்து வர்றதுக்காக நான் ஒரு மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். அந்த மசாலா தான் நான் இப்போ வந்து பிரியாணியில் ஆட் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பவர் கட் அப்படின்றனால நான் வந்து இது எல்லாத்தையும் வந்து தட்டி தான் வந்து சேர்த்தேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை ஒரு 3 பீஸ் பட்டை, அப்புறம் கசகசா இருந்தால் அது கொஞ்சம், இது எல்லாமே வந்து போட்டு நல்லா பவுடராக அரைச்சி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து மல்லி பவுடர் இல்லை அப்படின்றனால மல்லியும் சேர்த்து வந்து தட்டி சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் நிறையாவே வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பெரிய இது வந்து சின்ன சின்ன பெரிய தக்காளியாக இருந்தது, அதனால் நான் வந்து 2 ஆட் பண்ணேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் 3 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தக்காளி வந்து வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வதங்கிரும். ப்ளஸ் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து சேர்த்து வதக்குனிங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிரும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன ஆட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சக்தி பிரியாணி மசாலா இருக்குது பாருங்களேன், அதுதான் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வீட்டிலேயே அந்த பவுடர் வந்து ஒன்று அரைச்சி அதை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பிரியாணி மசாலா வந்து நிறைய ஆட் பண்ண தேவை இருக்காது. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். நீங்கள் மல்லி வந்து அந்த பிரியாணி மசாலா பவுடரோடு போட்டு அரைக்கலை அப்படின்னா இந்த இதில் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஹாஃப் கேஜி சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாஸோடு வந்து நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் இப்போயே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்துட்டு அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட அப்புறம் என்னென்னா ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் லெமன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா வந்து புழிஞ்சு விடுங்க. முக்கியமான தேர்ட் டிப் வந்து இதுதான். லெமனை வந்து லைட்டாக அப்படி புழிஞ்சிட்டு விட்டுறாதீங்க. அந்த தோலை வந்து நல்லா கசக்கி பிழிங்க. நல்லா வந்து கசக்கி பிழிஞ்சிங்கன்னா தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து நல்ல ஒரு சூப்பர் டேஸ்ட்டை வந்து பிரியாணிக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து தேர்ட் டிப்பு. ஸோ இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் பிரியாணி பண்ணுறப்ப மறக்காமல் இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி லெமனை வந்து நல்லா கசக்கி பிழிஞ்சதுக்கப்புறம் தயிர் இருக்கிற நல்லா கெட்டியான தயிர், வீட்டில் இருந்த தயிர்னாலும் சரி கடையில் வாங்கினாலும் தயிர்னாலும் சரி, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஒரு 1லேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தயிர், லெமன் ஜூஸ் இதெல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வந்து இதை வந்து வதக்கி விடுங்க. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் அரிசி நீங்கள் வந்து ஆல்ரெடி எடுத்து ஊற வச்சுருப்பீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த
நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாப்பாட்டு அரிசியில் தான் நான் வந்து இந்த பிரியாணி வந்து செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து எவ்வளோ அரிசி எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கனுக்கு நான் போட்ட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ எடுக்கணும்னா, நான் வந்து கால்படி அரிசி, அதுக்கப்புறம் வீசம்படியில் ஒரு விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக எடுத்தேன். ஸோ இந்த அளவு தான் நான் வந்து எடுத்தேன். இதுக்கு தண்ணி வந்து எவ்வளோ சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டில் அரிசி அப்படின்றனால நான் வந்து யூஸ்வலாக சாப்பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவோமோ 1க்கு 2 பங்கு தண்ணி ஊற்றுவோம்ல, அந்த அளவுக்கு தான் நான் வந்து ஊற்றினேன். எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஊற்ற தேவையில்லை. சிக்கன்லேருந்து ஆல்ரெடி வந்துட்டு தண்ணி வந்து வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அடிஷ்னலாக எந்த தண்ணியும் வந்து தேவையில்லை. ஸோ இதுவும் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் தான். இதெல்லாமே போட்டு நான் லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன்
சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஆயில் தேவையான அளவு ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, அந்த பூ, அன்னாசி பூ, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சோம்பு இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வெங்காயம் வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து ஓரளவு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தனால 2 தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்துட்டு பெரிய சைஸ், ரொம்ப பெரிய சைஸ்னால் 1 ஆட் பண்ணுங்கள், மீடியம் சைஸ்னால் 2 தக்காளி வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வந்து வதங்கின அப்புறம் தக்காளி வந்து ஈஸியாக சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, இது வந்து யூஸ்வலாகவே நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஸோ இதை வந்து ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து வதங்கிரும். ஸோ நானும் அதே மாதிரி வந்து வதக்கிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பவர் கட்டுன்றனால நான் எதுவுமே அரைக்காமல் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அரைச்சி சேர்த்தோன்னா நம்ம வந்து குழம்பு மாதிரியோ கிரேவி மாதிரியோ இன்னுமே நல்லா வந்து திக்காக வந்து பண்ண முடியும். கொஞ்சம் குவான்டிட்டியும் நிறையா இருக்கும். பட் பவர் இல்லை அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கடையில் வாங்கிக்கிட்டேன். ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்து
வெங்காயம் இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் வந்து தட்டி வந்து நான் அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதாவது இதில் போட்டு இதை வச்சு நான் வந்து தட்டிக்கிட்டேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேக்கெட் ஒரு பேக்கெட் 5 ரூபாய் பேக்கெட் இருக்கும்ல, அது ஒரு பேக்கெட் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒரு பேக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த ரா ஸ்மெல், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இந்த சிக்கன் மசாலா, சக்தி சிக்கன் மசாலா இருக்குது பாருங்களேன், இது வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து சிக்கன் குழம்பு பண்ணுறப்ப நம்ம வீட்டு மசாலா சேர்த்தாலும் இதுவும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து போடுவேன், அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வந்து சிக்கன் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த சிக்கனை நம்ம வந்து இதில் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கணும். இதில் இப்போ ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குழம்பு பொடி இருக்குல்ல, வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த பொடி வந்து கொஞ்சமாக வந்துட்டு ஆட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ப்ளஸ் சிக்கனுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எவ்வளோன்னு சேர்த்துட்டு வந்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்து ஊற்றிக்கோங்க. இல்லை கொஞ்சம் வந்துட்டு எனக்கு வந்து செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக ஊற்றினாலே போதும். எனக்கு வந்து செமி கிரேவியாக வேணும் அப்படின்றனால இதுக்கு தேவையான இந்த சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த உப்பு, அந்த தண்ணி, அந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து நல்லா இன்னொரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை போட்டு வந்து மூடி வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு வந்து மேக்ஸிமம் வந்து வெந்திருக்கும். பட் இன்னும் எனக்கு வந்து செமி கிரேவியாக வேணும் அப்படின்றனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. செமி கிரேவியாக வேணும் அப்படின்றனால இன்னும் கொஞ்சம் இந்த டைமில் நான் வந்து அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து அந்த தண்ணி எடுத்து லைட்டாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணுங்கள். ஏதாவது பத்தலை அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டை வேணும் அப்படின்னா பாப்பாவுக்கு ஒரு முட்டையும் இதில் வந்து போட்டு வேக வச்சிருந்தேன். ஃபிஷ்ஷு மட்டன்லாம் சாப்பிடுவா, பட் சிக்கன் நாங்கள் கொடுக்குறது இல்லைன்றனால எக்கு வந்து இதுலேயே ஒன்று போட்டு எடுத்துருந்தேன். அப்புறம் 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு வந்து சிக்கன் வந்து ஓரளவு வந்து வந்துருச்சு. ஸோ அது எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அந்த சிக்கனை இப்போ நமக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் மல்லித்தழை, கருவேப்பிலை இது ரெண்டும் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவியும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் பிரியாணியும் வந்து ஒன்று நான் எப்போவுமே 4 விசில் விடுவேன். அந்த மாதிரி 4 விசில் வந்தோடனே நான் இறக்கி வச்சுட்டேன். நீங்கள் யூஸ்வலாக சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விட்டு இறக்கிக்கோங்க, பர்ஃபெக்டாக வரும். இன்னொரு அடுப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா ரசமும் வந்து வச்சுட்டேன். ஏன்னா சிக்கன் பிரியாணி மட்டும் சாப்பிட முடியாது. ஸோ கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வச்சு ரசமும் வந்து வச்சுட்டேன். அந்த சைடு ரசம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரியாணி இப்போ விசில் எல்லாமே அடங்கி முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வந்து பார்த்தேன், பாருங்கள் குழையவே இல்லை. ப்ளஸ் வந்து பிரியாணி வந்து நல்லா சூப்பராக வந்து வெந்துருந்துச்சு. சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வந்து வந்துருந்துச்சு. நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து செஞ்சோம். பட் வந்து சூப்பராக வந்து இருந்தது டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டு அரிசியில் சிக்கன் வச்சு இப்படி பிரியாணி வந்து செஞ்சு கொடுங்க. இந்த கிரேவியும் பிரியாணியும் வந்து உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். ப்ளஸ் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பூஜா வீடியோஸ், இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் அண்ட் vlogs எல்லாமே நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.